நவம்பர் 24, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ஒரு நுட்பமான சமநிலை. தங்கம் அதன் உண்மையான திசையை எதிர்நோக்கியுள்ளது. தங்கத்தின் தொடக்க விலை OP 4070 ஆகும் மற்றும் MLP-யும் 4070 இல் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதால், இரண்டு திசை வழிகாட்டிகளும் ஒரே மட்டத்தை பகிர்ந்து கொள்ளும் ஒரு அரிய ஒத்திசைவில் சந்தை செயல்படுகிறது. சிக்கலானது. மேலும், இன்றைய நாள் விளக்கப்படத்தில் ஒரு டிஜேடிடி, டோஜி டைரக்ஷனல் டே அமைப்பை உருவாக்குகிறது. இது அதன் உண்மையான அலைவை வெளிப்படுத்துவதற்கு முன் போலியான ஆரம்ப நகர்வுகளை உருவாக்குவதாக அறியப்பட்ட ஒரு கட்டமைப்பு. இந்தச் சூழலில் OP மிக முக்கியமான வழிசெலுத்தல் குறிப்பாக மாறுகிறது. வர்த்தகம் செய்ய OPஐ பின்பற்றவும். என்று முன்பு, தங்கம் 4076 இல் உள்ள பிவோட் 1 ஐ சவால் விட்டது, ஆனால் உறுதியாக நிராகரிக்கப்பட்டது. அது இந்த அமர்வின் முதல் குறிப்பிடத்தக்க எதிர்ப்பாக உறுதிப்படுத்தப்பட்டது. இதற்கிடையில், EMA 30 4067 இல் அமர்ந்துள்ளது. இது கீழ்நோக்கி ஒரு முக்கியமான முறிவு புள்ளியை உருவாக்குகிறது. விலை ஏற்கனவே இந்த MA ஐ சோதித்து மீண்டுள்ளது. இது ஒரு குறுகிய கால ஆதரவாக அதன் செல்வாக்கை வலுப்படுத்துகிறது. தங்கம் மீண்டும் தீவிரமாக OPக்கு மேல் வணிகம் செய்தால், அடுத்த இலக்கு பிவோட் 1 இன் மற்றொரு சோதனையாக இருக்கும். ஒரு வெற்றிகரமான முறிவு 4086 இல் KTR 1 நோக்கி பாதையை திறக்கக்கூடும் மற்றும் வேகம் வேகமடைந்தால் 4103 இல் KTR 2 கூட. இருப்பினும், EMA 30 தோல்வியடைந்தால், கீழ்நோக்கிய வரைபடம் தெளிவாகிறது. 4054 இல் KTR 1 மற்றும் 4038 இல் KTR 2 அடுத்த முக்கிய நிலைகளாக செயல்படும். டிஜேடிடி நாட்கள் மென்மையாக இருப்பது அரிது. பொறிகள், திருப்பங்கள் மற்றும் ஏற்ற இறக்கங்களை எதிர்பார்க்கவும். அத்தகைய நிலைமைகளில் ஒழுக்கம் உங்கள் முன்னணிக்கையாக மாறும். திசையின் தூய்மையான வாசிப்பிற்கு OPஐ பின்பற்றவும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.